வணக்கம். இது கூட்டல். கூட்டல், இதனோட சைனு கூட்டல். இப்போ இரண்டு ஐந்து இருக்கா? இது எத்தனை? இது இரண்டு. இது எத்தனை? ஐந்து. இது போல போட்டாலும் போட தெரியணும். இது போல கணக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு போட தெரியணும். இப்போ இது எத்தனை? இது இரண்டு இருக்கா? ஒன்று இரண்டு. இப்போ இது எத்தனை? மயில். மயில் எத்தனை இருக்கு? ஐந்து இருக்கு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இருக்கு. ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ இருக்கா? இப்போ ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். எப்படி கூட்டுவ? இப்போ நீ இப்படி இப்படி போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இப்படி போட்டாலும் சரி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. அப்போ இரண்டு கூட்டல் ஐந்து ஏழு. ஏழுன்னு போடணும். சரியா? இதை போட தெரியணும். இரண்டு கூட்டல் ஐந்து எவ்வளோ? ஏழு. சரியா? Thank you.